உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று ஆமணக்கின் அற்புதங்களை பற்றி பார்க்கலாம். ஆமணக்கின் இலை, வேர், விதை, நெய் ஆகியவை ஆயுர்வேத மருத்துவத்தில் பல வழிகளில் பயன்படுகின்றன. ஆமணக்கு யூபோர்பியேசி குடும்பத்தை சார்ந்தது. இதை ஆமணக்கு என்றும் சிற்றாமணக்கு என்றும் கூறுவர். இலையின் பயன்கள். சிற்றாமணக்கின் இலையையும் கீழா நெல்லி இலையையும் ஒரே அளவு எடுத்து அரைத்து எலுமிச்சங்காய் அளவு மூன்று நாள் காலையில் மட்டும் கொடுத்து நான்காம் நாள் மூன்று அல்லது நான்கு முறை வயிறு போவதற்குரிய அளவு சிவதை பொடி கொடுக்க காமாலை குணமாகும். இலைகளை சிறுக நறுக்கி சிற்றாமணக்கு நெய்விட்டு வதக்கி சூட்டுடன் வலியுடன் கூடிய கீழ் வாய்வுகளுக்கும் வீக்கங்களுக்கும் ஒற்றடம் கொடுக்கலாம். ஆமணக்கின் இலையை சிற்றாமணக்கு எண்ணெய் தடவி அனலில் வாட்டி மார்பில் வைத்து கட்டினால் பால் பெருகும். ஆமணக்கின் இலையை விளக்கெண்ணெய் தடவி அனலில் வதக்கி கட்டிகளில் வைத்து கட்ட அவை பழுத்து உடையும். விழி மூலம், இரத்த மூலம் மற்றும் இரத்தம் கசியும் புண்களில் ஆமணக்கு இலையை அரைத்து பூசி வர இரத்த கசிவு மறையும், ரணம் ஆறும். சரும வியாதிகள், நரம்பு வலிகள், வீக்கம், தசை வலி போன்றவற்றில் ஆமணக்கு இலையை அனலில் வாட்டி கட்டி வர நல்ல பலன் தெரியும். வேரின் பலன்கள். ஆமணக்கின் வேரை குடிநீர் செய்து அதில் சிறிது பூநீர் சேர்த்து மூன்று அல்லது ஐந்து நாள்களுக்கு காலை மாலை ஆகிய இரு நேரங்களில் உட்கொண்டால் பக்க சூளை குணமாகும். பல்வலி, ஈறுவலி, ஈரில் ரத்தம் கசிதல் போன்றவற்றில் ஆமணக்கு இலை மற்றும் குச்சியை மென்று சாப்பிட இரத்த கசிவு மறையும், ஈறுகள் பலம் பெறும். விதையின் பலன்கள். ஆமணக்கின் விதையை மேல்தோல் நீக்கி காரசாரம் வைத்து துவையல் செய்து நெல்லிக்காய் அளவு கொடுத்தால் மலச்சிக்கல் நீங்கும். எண்ணெயின் பலன்கள். ஆமணக்கின் விதையிலிருந்து நெய் இருவகையாக எடுக்கப்படும். அவை பச்சை எண்ணெய், ஊற்றினை எண்ணெய் என்பனவாகும்.
தினசரி காலை மாலை இருவேளை மூன்று மில்லி லிட்டர் அளவு உள்ளுக்கு கொடுக்க நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம், மலக்கட்டு, மூட்டு வலி போன்றவை மறையும். ஹெர்னியா, வயிற்று பூச்சிகள், அஜீர்ணம் போன்றவற்றிற்கும் மூன்று மில்லி எண்ணெய் தினசரி காலை மாலை உள்ளுக்கு கொடுக்கலாம். சிறுநீர் கோளாறுகள், எரிச்சல், சிறுநீர் பாதையில் எரிச்சல் போன்றவற்றிலும் விளக்கெண்ணெயை உள்ளுக்கு கொடுக்கலாம். தீராத மூட்டு வலி, மூட்டு பிடிப்பு, மூட்டு வாதம், எலும்பு தேய்வு, மூட்டு வீக்கம் போன்றவற்றிற்கும் இரண்டு அல்லது மூன்று மில்லி லிட்டர் தினசரி எண்ணெயை உள்ளுக்கு கொடுக்கலாம். வீக்கம், உடல் வலி போன்றவற்றிலும் விளக்கெண்ணெயை உள்ளுக்கு கொடுக்க நல்ல பலன் தெரியும். ஊற்றின எண்ணெயை கைக்குழந்தை, இள வயது உடையவர்கள், சூள் கொண்டவர்கள், பிள்ளை பெற்றவர், சீத குருதி பேதியால் வருந்துபவர் முதலானோருக்கு வயிறு கழிய கொடுக்கலாம். மலக்கட்டு உள்ளவர்கள் ஆமணக்கெண்ணெயை மலவாயின் உட்புறத்தில் தடவ மலம் இழகி வெளிப்படும். வயிற்று வலியினால் அவதியுறும் குழந்தைகளுக்கு அடி வயிற்றிலும் பெரியவர்களுக்கு தொப்புளை சுற்றிலும் ஆமணக்கெண்ணெய் தடவி ஒற்றடம் இட வயிற்று வலி குறைந்து மலம் வெளிப்படும். உடம்பில் மேல்தோல் உராய்ந்து எரிச்சல் ஏற்பட்டால் அவ்விடத்தில் விளக்கெண்ணெய் தடவ எரிச்சல் நீங்கி முன்பிருந்த நிலையை அடையும்.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.